வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம ஓடிஐயில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து சீரீஸ் வந்து தோற்றுருக்கோம் ஸ்ரீலங்காவில். ஸ்ரீலங்கா வந்து டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி சீரீஸ் ஜெயிச்சுது. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா கிட்டே ஜெயிக்கல. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் கழிச்சு நம்ம ஸ்ரீலங்காவில் ஒன் டே வந்து சீரீஸை தோத்துட்ருக்கோம். இப்போ இதை பற்றி ரொம்ப வந்து டாக் போயிட்டுருக்கு, ரொம்ப கான்ட்ரவர்சி, நிறைய கம்பீரை குறை சொல்கிறது, டீமை சொல்கிறது, நிறைய பேசி போயிட்டுருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். அதாவது உங்களுக்கு டி டுவெண்ட்டி வந்து மூணு டி டுவெண்ட்டி வந்து கம்பீர் வந்து நம்ம கோச்சாக வந்ததுக்கப்புறம் ஸ்ரீலங்கா கூட தான் நம்ம விளையாண்டோம். அதில் வந்து ஓ டி டுவெண்ட்டி வந்து ஸ்கை தான் கேப்டனாக இருந்தார். அது மூணும் வந்து ஜெயிச்சிட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓடிஐயில் வந்து பண்ணுறப்ப அதுக்கு சில டீம் போட்டிருந்தாங்க. ரோஹித் தான் கேப்டன். ரோஹித், கோலி எல்லாமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஓடிஐ வந்து ட்ரா பண்ணிட்டோம், டை ஆயிடுச்சு. டை ஆனால் அது ஆக்சுவலாக ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்ச்சு, அது டை ஆயிடுச்சு. ரெண்டாவது மேட்ச்சில் வந்து ஒரு தேர்ட்டி டூ ரன்ஸ் வந்து டிஃப்ரென்ஸில் வந்து தோத்துட்டோம். மூணாவதாக ரொம்ப ரோஸ்ட்டாக தோத்துட்டோம். எப்படின்னா ஒன் டென் ரன்ஸ் டிஃப்ரென்ஸில் தோத்துட்டோம். அதாவது அவங்க ஒன் ஃபார்ட்டி எயிட் எடுத்திருந்தாங்க, சாரி டூ ஃபார்ட்டி எயிட் எடுத்திருந்தாங்க ஸ்ரீலங்கா. நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் ஓவர்ஸ்லேயே ஒன் தேர்ட்டி எயிட்டுக்கு ஆல் அவுட் ஆகிட்டோம். அதுவும் நூற்றி பத்து ரன்ஸ் டிஃப்ரென்ஸில் வந்து நம்ம தோற்றுருக்கோம். பாருங்கள், இந்தியா வந்து எவ்வளோ பெரிய டீமு, நல்ல ஒரு வேர்ல்டு ஃபேமஸான பிளேயர்ஸ்லாம் இங்கே விளையாடுறாங்க. அப்படி இருக்கப்ப ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டில் மார்ஜினில் தோத்தா கூட சரின்னு சொல்லலாம். இவ்வளோ ரன்ஸ் டிஃப்ரென்ஸில் கோலிங்க, ரோஹித்து, பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப தோற்றுருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு பெரிய விமர்சனம். உலகம் ஃபுல்லாக எல்லாருமே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கம்பீரை வந்து சில பேர் வந்து குறை சொல்கிறாங்க. எப்படின்னா அவர் வந்து இங்கே இந்தியன் டீமில் இருந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எந்த டீமுக்கும் கோச்சாக இல்லை. சில ஐபிஎல் டீமுக்கு மட்டும் டி டுவெண்ட்டி ஃபார்மேட் இருக்குல்ல, ஐபிஎலுக்கு மட்டும் சில டீம் வந்து மென்டராக இருந்திருக்கிறார். அப்படி இருக்கனா அவர் எதுவுமே பார்க்குறப்ப உங்களுக்கு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேயே பார்க்குற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து டி டுவெண்ட்டிக்கு போடுறப்ப அதில் வந்து சில இதெல்லாம் பண்ணாங்க. எப்படின்னா பார்ட் டைம் பவுலர்ஸ் மாதிரி ரிங்கு சிங்கு அப்புறம் இவங்கெல்லாம் பவுல் பண்ணாங்க. ரிங்கு சிங் அப்புறம் ஸ்கை பவுல் பண்ணாங்க, ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ விக்கெட் விழுந்தது, ஜெயிச்சிட்டோம்னு வச்சுங்க. ஆனால் அதே வந்து ஓடிஐக்கு வந்து வேறு மாதிரி, அது டி டுவெண்ட்டி மாதிரியே ஓடிஐக்கு பண்ணக்கூடாது. இது வந்து ஃபிஃப்டி ஓவர் மேட்ச், அது டுவெண்ட்டி ஓவர் மேட்ச். ஸோ உங்களுக்கு வந்து அதே மாதிரி வந்து இதில் வந்து அப்ளை பண்ணி பார்க்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்ட் டைம் பவுலர்ஸாக வந்து அதில் வந்து துபே பண்ணார், அப்புறம் வந்து ரோஹித் சர்மா பண்ணார், கில் இவங்கெல்லாம் பவுல் பண்ணாங்க. ஸோ இது வந்து அது வந்து இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு வந்து அவர் எல்லாமே டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேயே பார்க்குறாரு. அதே மாதிரி வந்து பேட்டிங்கில் கூட ஆர்டர் மாற்றி மாற்றி விடுறாரு. லெஃப்ட் ரைட்டு காம்பினேஷன் வரணுங்கிறதுனால சில பேரை வந்து முன்னாடி வந்து அப்தி ஆர்டரில் அனுப்புறாரு, காம்பினேஷன் வந்து கரெக்டாக இல்லை, அதனால கூட ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறாங்க. எது என்னன்னு தெரில.
ஏன்னா ஸ்ரீலங்கா டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக வந்து கரெக்டான ஒரு பெரிய டீம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு பீரியட்ல வந்து ஒவ்வொரு மாதிரி கொஞ்சம் ஃபேமஸாக நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துக்கிறாங்க. எப்படின்னா ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா அர்ஜுனா ரணதுங்கா, அரவிந்த் டி சில்வா அவங்களாம் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, ரோஷன் மகாநாமா அந்த பீரியட்ல வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. வேர்ல்டு கப் கூட நைன்டி சிக்ஸ்ல வந்து வேர்ல்டு கப் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சனத் ஜெயசூர்யா தெரியும் உங்களுக்கு, பயங்கரமாக அதிரடியாக விளையாந்து, ரொம்ப அதிரடியாக விளையாந்து ஃபஸ்ட்டு அவரை தான் நான் பார்க்குறேன். இந்த பவர் பிளேலாம் பயங்கரமாக அடித்து விளையாடுறது அவர் தான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி நான் நினைக்கிறேன். அவ்வளோ நல்லா விளையாந்து அந்த பீரியடில் வந்து ஒரு நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க நல்லா. அதுக்கப்புறம் கொஞ்சம் டவுன் ஆவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கக்காரா, ஜெயவர்தனு, தில்ஷான் இவங்கெல்லாம் வந்தாங்க பார்த்தீங்களா, மலிங்கா, முத்தையா முரளிதரன். இந்த பீரியட்ல வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தாங்க நல்லா. ஒரு டூ தௌசண்ட் செவன் அண்ட் லெவன்லாம் ஃபைனல்ஸ் வந்தாங்க வேர்ல்டு கப். அந்த பீரியடில் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, நல்லா டீமாக நல்லா பெரிய டீமாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களாம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு. அப்பப்போ ஒவ்வொருத்தர் வராங்க போகிறாங்க, அந்த ஸ்ட்ராங் டீம் சொல்ல முடியாது. ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சூப்பர் ஹிட்டு கூட வரல, அவங்க வெளில போயிட்டாங்க. அதே மாதிரி இப்போ சாம்பியன் ட்ராஃபி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிப்ரவரியில் வருது பார்த்தீங்களா பாகிஸ்தானில். அதில் அவங்க வந்து குவாலிஃபையே ஆகலை, பத்து டீமில் வந்து அவங்க இல்லவே இல்லை. ஸோ இந்தியா விளையாடாட்டி தான் அவங்க போவாங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமை. ஸோ அந்த மாதிரி வீக்கான டீமாக தான் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது. அவங்க வீட்டில் இந்தியா ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்துடும், பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்காங்க, ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சு தான் நம்ம எல்லாம் நினச்சோம். ஆனால் அவங்ககிட்ட இப்படி போய் வந்து சீரியஸை தோத்துட்டு வருவாங்கன்னு சொல்லி சுத்தமாக நினைக்கல. ஸோ இது என்ன எதனால காரணம்? கம்பீர் பண்ண விஷயமா, இல்லை பிளேயர்ஸ்லாம் ரொம்ப அலட்சியத்தினால ஓவர் கான்ஃபிடென்ஸில் வந்து விளையாண்டாங்களா என்ன, ஒன்றும் புரியல. இதில் ஒரு விஷயம் வந்து தீக்ஷனா சொல்லியிருக்கிறாரு, கிரிக்கெட் பிளேயர் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, அதாவது இந்தியாவில் இருக்கிற பிளே கிரவுண்ட்லாம் பார்த்து கிரிக்கெட் கிரவுண்ட்லாம் வந்து ஒரு சின்ன சைஸ் தான் சொல்லுவாங்க. இதனால தான் ஃபாரின்லாம் போனால் அப்ராட் போய் விளையாடுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு பெரிய கிரவுண்டில் அப்படின்ட்டு. நம்ம ஊரில் எப்படின்னா சின்ன கிரவுண்டாக கொஞ்சம் சைஸில் வந்து சின்னதாக இருக்கிறதுனால அந்த பிச்சும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கால்வாசி பேட்டிங்க்கு ஃபேவராக தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ இவங்க நல்லா பயங்கரமாக அடித்து எடுத்துருவாங்க இந்தியா. அதனால் நம்மளுக்கும் அதே மாதிரி வச்சானா கொழும்புல நம்மளால் அவ்வளோ நிறைய ரன் ஸ்கோர் பண்ண நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம வந்து ஸ்பின்னு எடுபடுற மாதிரி நம்ம பிச்சை ரெடி பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ ஸ்பின் எடுபடுற மாதிரி அவங்க வந்து பிச்சை வந்து பெரிய கிரவுண்ட், அங்கே பிரேமதாசா கிரவுண்ட் இருக்கு பார்த்தீங்களா கொழும்புல, அது வந்து ரொம்ப பெரிய கிரவுண்டு. அதில் வந்து ஸ்பின் எடுக்கிற மாதிரி நல்லா பிச்சை ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து டை ஆயிடுச்சு மேட்ச்சு. செகண்டில் வந்து வாண்டர்சே வந்து ஆறு விக்கெட் எடுத்தார் ஸ்பின்னரு. அதே மாதிரி மூணாவது ஓடியை வந்து வெல்லாலேஜ் வந்து அஞ்சு விக்கெட் எடுத்தாருங்க. ஸ்பின் நல்லா எடுபடிச்சு. நம்மளும் வந்து ஒரு பவுலர், ஒரு புது பவுலர் தான் அவங்க, அதனால வந்து நம்ம ரொம்ப ஃபேமஸ் கிடையாது. அதனால நல்லா அடிக்கலாம் சொல்லி ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் அடிச்சாங்களா என்னமோ தெரியல. ஏன்னா பட்டு பட்டு ஒரு ஓடியன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்லோவாக பொறுமையாக ரன் எடுத்தாங்க. ஒன்று டூ இதெல்லாம் எடுத்தாங்க. ஃபோர் சிக்ஸ் தான் அடிக்கணும்னு கிடையாது. அது அட்டாக்கிங் மோட்ல தான் விளையாடுவாங்க. இப்போ டி டுவெண்ட்டினா ஒரு அட்டாக்கிங் மூட்ல விளையாடலாம். வந்தோன்னே அதிரடியாக விளையாண்டு போயிடலாம்னா டுவெண்ட்டி ஓவர்ஸ் தான். ஆனால் ஃபிஃப்டி ஓவரில் நீங்கள் அது மாதிரி விளையாண்டிங்கன்னா டக்குன்னு விக்கெட் போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஃபிஃப்டி ஓவர் நம்ம நின்று விளையாண்டாகணும். ஸோ ஒன் டூஸ்லாம் எடுத்து தான் ஆகணும். அதுக்கு தகுந்தாப்புல வந்து ஸ்ட்ரைக் வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரொட்டேட் பண்ணிட்டே வந்து லூஸ் பால் அப்படிலாம் வந்தால் லாஸ்ட்டாக தான் வந்து கொஞ்சம் நல்லா அடிக்கணும். அதாவது பிச்சு வந்து ரொம்ப பேட் பண்ண கஷ்டமாக இருந்தால் நான் சொல்கிறேன், இல்லைன்னா நீங்கள் நல்லா அடித்து விளையாடலாம். அப்படிங்கிறப்ப இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருது, ஒரு ஸ்பின்னு தான் எடுபடுது நல்லா தெரிஞ்சிருது. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து கிட்டத்தட்ட கோலிலாம் ஒரே மாதிரி அவுட் ஆயிருக்கிறாரு மேட்ச்லலாம், ரெண்டு மூணு மேட்ச்லேயும். அல்ல அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணால் ரொம்ப பெரிய வேர்ல்ட் கிளாஸ் பேட்ஸ்மேன்லாம் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், அது தகுந்த அட்ஜஸ்ட் பண்ணி, ஏன்னா விளையாட முடியாதுன்னு கிடையாது, அது எப்படி வருதுன்னா அது தகுந்தாப்புல அது கொஞ்சம் ரன் டிஃப்ரென்ஸ்லாம் கூட பரவாயில்ல, இவ்வளோ ரன் டிஃப்ரென்ஸில் தோத்தது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு வந்து இவங்க பார்த்து விளையாண்டுருக்கணும். அது என்ன ஒரு சமயம் வந்து இவங்க ஓடிஐக்கெலாம் வந்து ரொம்ப ப்ராக்டிஸ் கம்மியாக இருந்தது, அதனாலயா என்னன்னு தெரியல. ஏன்னா வேர்ல்டு கப் முடிஞ்சோம், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் முடிஞ்சோடனே கோலி, ரோஹித் சர்மாலாம் வந்து போயிட்டாங்க, லீவ் லீவுக்கு வெக்கேஷனுக்காக ஃபாரின் போயிட்டாங்க. போனப்புறம் அவங்க விளையாண்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் ஓடிஐக்கு வந்து கம்பீர் கூப்பிட்டாரு. ஸோ அதனால தான் அவங்களாம் வந்தாங்க. வந்து என்ன ப்ராக்டிஸும் இல்லை, வந்து விளையாண்டாங்க. இதுக்கப்புறம் வந்து அதனாலயா என்னன்னு தெரியல, லூஸ் பண்ணிட்டோம் நம்ம இதை. இது எல்லாருக்குமே ஒரு பெரிய பேச்சு. பாகிஸ்தானில் கூட ஒரு பிளேயர் சொல்கிறாரு என்னென்னா, இந்த பூம்ரா, கோலி, ரோஹித் மட்டும் இல்லைன்னா நாங்கள் சாம்பியன் ட்ராஃபி நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்க இப்படி சொல்கிறாங்க. ஸோ இவங்களை விட்டால் மற்றவங்களும் நிறைய பேட்ஸ்மேன் பவுலர்ஸ்லாம் எக்கச்சக்கமாக சூப்பராக இருக்கிறாங்க. அவங்களும் வந்து நல்லா வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கணும், நல்லா லோக்கல் கேம்ஸ் நிறையா விளையாடணும்னு சொல்கிறாங்க. லோக்கல் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா ரஞ்சி ட்ராஃபி, துலீப் ட்ராஃபி, அப்புறம் விஜய் ஹசாரே ட்ராஃபி நிறைய இருக்குது. அதுலெல்லாம் அவங்க விளையாண்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறாருன்னா கம்பீர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ரெண்டு விதமான பேச்சு வருது. ஒன்று, எல்லாருமே லோக்கல் கேம்ஸ் விளையாடணும், விளையாந்து அவங்க திறமையை பார்த்து தான் வந்து டீம் செலக்ட் பண்ணப்படும் சாம்பியன் ட்ராஃபிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சாம்பியன் ட்ராஃபி எங்கே விளையாட போகிறோன்னு அது தெரியல. ஏன்னா நம்ம பாகிஸ்தான் போய் கண்டிப்பாக வந்து விளையாட மாட்டோம்னு பிசிசிஐ சொல்லிடுச்சு. ஐசிசிட்ட என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு பொதுவான இடம் ஸ்ரீலங்கா இல்லைன்னா துபாய் மாதிரி வைங்க, அங்கே வந்து நம்ம விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அது இன்னும் முடிவாகலை. ஆனால் விளையாட போகுது, ஆனால் பாகிஸ்தான் போய் விளையாடலன்னு தான் தெரியுது இது வரைக்கும். அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து இது மாதிரி வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா விளையாண்டா தான் நம்ம வந்து, ஏன்னா அஞ்சு மாதம் தான் இருக்குது உங்களுக்கு சாம்பியன் ட்ராஃபிக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து எப்படி நம்ம பண்ண போகிறோம், மெயின் எப்படி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி எப்படி நல்லா வரப்போகிறோம்னு தெரியல. ஆனால் இவர் தினேஷ் கார்த்திக் ஒன்று சொல்லிக்கிற ஒரு விஷயம், இது தோத்தாலும் இதில் ரெண்டு நல்ல விஷயம் நடந்திருக்குது. என்னென்னா, ஒன்று, நம்ம இப்போ விளையாந்து பேட்ஸ்மேன்லாம் எவ்வளோ தூரம் சொதப்பினாங்க, எப்படி விளையாந்தாங்கன்னு தெரிஞ்சிருச்சு நம்மளுக்கு, ஃபார்மில் இல்லைங்கிறது தெரிஞ்சிச்சு. ஸோ இப்பயே கண்டுபிடிச்சனால இதை நம்ம திருத்தியே நல்லபடியாக கொண்டு வந்துடலான்னு ஒன்று. இன்னொன்று, ஆல்ரவுண்டர்ஸ்லாம் அது துபே, பராக்லாம் பார்த்தீங்கன்னா பவுல் பண்ணுறாங்க பவுல் பண்ணாங்க. பராக் விக்கெட் எடுத்தார். அது மாதிரி வந்து ஆல்ரவுண்டர்ஸை வச்சு விளையாடுறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னொன்று ரோஹித் சர்மா வந்து நல்லா அட்டாக் மோடில் வந்து விளையாடுறாரு, ரொம்ப சூப்பராக இருக்குது. அது உண்மைதாங்க. மூணு மேட்சுமே ஓடிஐல ரோஹித் சர்மா வந்து ஆரம்பம் வந்து நல்லா எடுத்து கொடுத்தாரு, ஃபவுண்டேஷன் நல்லா போட்டு கொடுத்தாரு. அவர் மட்டும் எப்படி அவ்வளோ நல்லா வந்து அட்டாக்கிங் மோட நல்லா அதிரடியாக தான் விளையாண்டார், நல்ல ரன் எடுத்தார். அது பின்னாடி வரவங்க ஏன் இப்படி வந்து விளையாடல அப்படிங்கிறது தெரியல. அது மாதிரி அவர் நல்லா ஓப்பனிங் நல்லா எடுத்து கொடுக்குறாரு. ஸோ பின்னாடி வரவங்க அதை ஃபாலோ பண்ணி நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லா விளையாடணும். ஸோ இப்பயே தெரிஞ்சதுனால தகுந்தாப்புல நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் என்னென்னா, அதாவது இப்போ வந்து இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரே ஒரே ஒரு சீரீஸ் தான் இங்கிலாந்துக்கு கூட மட்டும் மட்டும்தான் ஓடிஐ சீரீஸ் விளையாடுறோம். அந்த சாம்பியன் டிராஃபிக் முன்னாடி வேறு எதுவும் விளையாடல. அதுக்கப்புறம் டெஸ்ட்டு தான் விளையாடுறோம் நம்ம. செப்டம்பரில் வந்து பங்களாதேஷ் கூட, அப்புறம் நியூசிலாந்து, அப்புறம் ஆஸ்திரேலியா, இவங்க கூட வந்து டெஸ்ட் மேட்ச் தான் விளையாடுறோம். ஸோ நம்ம வந்து அதுக்குள்ளே வந்து இதில் கொஞ்சம் நல்லா விளையாண்டு லோக்கல் கேம்லேயே விளையாடணும். அது லோக்கல் கேமில் விளையாண்டு நல்லா அவங்க திறமையை நிரூபித்தா சாம்பியன் டிராஃபிங்க மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு விதமாக எப்படி சொல்கிறாங்கன்னா, கம்பீர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்து நம்ம போய் போய் நம்ம ஃபைனல்ஸு போகணுன்னா ஒரு பத்து டெஸ்ட் மேட்ச் போல் விளையாடுறோம். ஒருத்தர் கூட மூணு மூணு இப்படி விளையாடுறோம், பத்து மேட்ச் விளையாடுறோம். அதில் ஒரு ஏழு எட்டு நம்ம ஜெயிச்சாதான் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்து நம்ம ஃபைனல்ஸ் போக முடியும். அதனால் கம்பீர் சாரி ரோஹித்து, கோலி எல்லாமே விளையாடணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார் கம்பீர். ஆனால் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, கோலியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ இப்போ துலீப் ட்ராஃபி வந்து இப்போ செப்டம்பர் ஃபிஃப்த்து ஆரம்பிக்குது. அது வந்து லோக்கல் டெஸ்ட் மேட்ச் மாதிரிங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டில் வந்து நாங்கள் விளையாடல, ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்கும். கிட்டத்தட்ட பத்து மேட்ச் போல் நாங்கள் டெஸ்ட் மேட்ச் கண்டினியூஸாக விளையாண்டா உடம்பு வந்து ரொம்ப டயர்டாகிடும். ஆனால் இப்போ நாங்கள் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரோம், அதில் ஃபஸ்ட்டு இதில் விளையாட முடியாது அப்படின்னு கோலி சொல்லிட்டாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. பிசிசிஐ வந்து ரோஹித்து, கோலி, பூம்ராவுக்குலாம் வந்து ஓகே ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. இது வந்து கோ கம்பீருக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு கான்ட்ரவர்சி மாதிரி போகுது, இவங்களுக்கும் ஒத்து வராத மாதிரி கம்பீருக்கு. ஸோ கம்பீர் வந்து கம்பீருக்கு சரியாக பண்ண தெரிலங்க மாதிரியும் இவங்களுக்கு அவருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, ஒரு இது வருது. அதெல்லாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் இவர் எப்படி சொல்கிறாங்கன்னா, இது டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கும் சொல்கிறாங்க, இல்லைன்னா விளையாண்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு சாம்பியன்ஷிப் சாம்பியன் ட்ராஃபிக்குன்னு சொல்கிறார். ஸோ ரெண்டு விதமாகவும் சொல்கிறாங்க. இதில் வந்து எப்படி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இன்னொன்று, இப்போ கில்லு யாருமே சரியாக விளையாடலைங்க. ரோஹித் தவிர யாருமே வந்து ஒரு மேட்ச்சில் ஏதோ கில்லு கொஞ்சம் எடுத்திருப்பார் ஒழிய கன்சிஸ்டண்ட்டாக யாருமே நல்லாவே விளையாடல. ஆனால் பூம்ராவுக்கு வந்து கண்டிப்பாக ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் பவுலர் சூப்பராக பவுல் பண்ணுறதுனால அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த துலீப் ட்ராஃபி எதுவும் விளையாட வேணாம்னு சொல்லிக்கிறாங்க. இப்படி தான் போயிட்டுருக்குது. இதில் ஒரு மேட்ரு வந்து என்னென்னா, இப்போ டுவெண்ட்டி எயிட் ஒலிம்பிக் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நடக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து இது ரொம்ப வருஷமாக கேட்டே இருந்தாங்க கிரிக்கெட்டை சேர்க்கணும்னு சொல்லி. ஸோ கிரிக்கெட்டை சேர்த்துட்டாங்க அதை. ஆனால் எத்தனை டீம் விளையாட போகுது, எந்த எப்படி செலக்ட் பண்ணுவாங்க என்னன்னு தெரியல. அது ஒரு மேட்ரு. அடுத்தாப்புல வந்து நம்ம ஊரில் வந்து நம்ம டீம் சரியாக விளையாட நம்ம எது வேணால் சொல்லலாங்க, நம்ம எது வேணால் திட்டலாம். ஆனால் அடுத்த நாட்டுக்காரன் வந்து நம்ம ஊருக்காரங்களும் ஒன்றும் சொல்லக்கூடாது, நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அப்படிதான் ஒரு விஷயம். ஏன்னா மைக்கேல் வாகன் வந்து வாசிம் ஜாஃபர்னு தெரியும், ப பழைய பிளேயரு. அவர்கிட்ட என்ன பண்ணுறாரு, ட்விட்டரில் பேசுகிறப்ப சேட் பண்ணுறப்ப என்ன சொல்லிக்கிறாருன்னா, கிண்டலாக வேணும்னு இந்தியா லூஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்களா சீரீஸ், அதுக்காக என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா வந்து எப்படி விளையாண்டுதுன்னா வெளியூர்ல இருந்தேன், என்னால் பார்க்க முடியல, இந்தியா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படி. அது தோத்து தெரியும், எந்த ஊர்ல இருந்தாலும் தெரியாமல் இருக்காது ஒரு கிரிக்கெட் பிளேயருக்கு. அதனால அவர் தெரியாத மாதிரியும் இந்தியா வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இது வந்து வாசிம் ஜாஃபருக்கு புரிஞ்சிச்சு, இந்தியா தோத்து போச்சு, அதை வந்து கிண்டல் பண்ற மாதிரி சொல்றாரு. இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஆமாங்க, அதாவது ஆஷிஷ் நடக்கும் பாருங்க, ஆஸ்திரேலியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் ஆஷிஷ் சீரீஸ், டெஸ்ட் சீரீஸ் நடக்கும். அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதுல வந்து அங்க போய் விளையாடுறப்ப இங்கிலாந்து வந்து ஜெயிச்சதே கிடையாது, ஒரு பன்னெண்டு வருஷமா ஜெயிச்சதே கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாங்க, இந்தியாவும் சாரி ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் வந்து ஆஷிஸ்ல விளையாடுறப்ப இந்த இங்கிலாந்து வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சது, அதே மாதிரி தான் இந்தியாவும் பண்ணுச்சு அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்காரு. ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காரு. அது உண்மைதான். எப்படி நம்மளை கிண்டல் பண்றப்ப நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் அடுத்தவங்க வந்து சொல்லக்கூடாது. அதே மாதிரி தான் அவர் நல்லா பதிலடி கொடுத்தாரு. இது ஒரு ஒரு காமெடியாக இருந்தது, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதாங்க இப்போ நடக்குது. இதில் வந்து எப்படி என்ன சாம்பியன் ட்ராஃபி எப்படி ரெடியாக போகிறாங்க என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னா கோலிலாம் பார்த்தா லோக்கல் கேம்லலாம் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக ரஞ்சி ட்ராஃபி லாஸ்ட்டாக விளையாடு பன்னெண்டு வருஷமாக எந்த கேம் லோக்கல் ட்ராஃபியில் எதுவுமே விளையாடவே கிடையாது. அதே மாதிரி இப்போ சின்ன சின்ன மேட்ச், இப்போ ஜிம்பாப்வே, அப்போ சின்ன பங்களாதேஷ் இது மாதிரி போனால் கூட அங்கேயெல்லாம் அவர் விளையாடுறது கிடையாது. ரெஸ்ட் எடுத்து பெரிய கண்ட்ரி கூட தான் விளையாடுவார் அவர். ரோஹித் சர்மாவும் நைன் இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி லோக்கல் கேம்ஸ்லாம் வந்து விளையாடுறதே கிடையாது. ஸோ அவங்கெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் திருப்பி ரிஃப்ரெஷ் பண்ணிக்கணும், விளையாடணும்னு சொல்லி கம்பீர் ஆசைப்படுறாரு. ஆனால் முதல்ல வந்து இவர் இவர் இந்த டிராவிட் இருந்தார், ரவிசாஸ்திரிலாம் கோச்சாக இருந்தாங்களா, அவங்கெல்லாம் வந்து கம்பல் பண்ணல, ஓகேன்னு விட்டுட்டாங்க. ஆனால் இவர் வந்து இப்படி சொல்கிறாரு. அது அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா, இல்லை அவர் மேலே தப்பா, ஒன்றும் புரியல. இது எப்படி கொண்டு போக போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, பிசிசிஐ என்னென்ன நடவடிக்கை எடுக்க போகுது, எப்படி இவங்க விளையாட போகிறாங்கன்னு தெரியல. நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தாப்புல என்ன அப்டேட் வருதோ அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.